Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். நம்ம தொடர்ச்சியா வந்து பாத்தீங்க அப்படின்னா மாத பலன் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதுல இப்ப பார்க்க போற வந்து பாத்தீங்க அப்படின்னா அக்டோபர் மாத பலன். இந்த அக்டோபர் மாதத்துல இந்த மாத பலன்ல இந்த 12 ராசிகளுக்குமே எப்படிப்பட்ட பலன் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கிரகங்களுடைய அமைப்புல உங்களுடைய மேச ராசி முதல் மீன ராசி வரை இந்த கிரகங்களுடைய அமைப்பு, குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரிஷப வீட்டுல இருக்காரு. செவ்வாய் வந்து பாத்தீங்க அப்படின்னா மிதுன வீட்டுல இருக்காரு. சூரியன், புதன், கேது இது வந்து பாத்தீங்க அப்படின்னா கன்னியோட வீட்டுல இருக்கு. சுக்கிரன் வந்து ஆட்சி பலம் பெற்று துலாம் வீட்டுல இருக்காரு. சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று வக்ரம் பெறாரு. ராகு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா மீன வீட்டுல இருக்காரு. அப்போ இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஒவ்வொரு கிரகங்களுடைய அமைப்பு மாத பலன், அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்களான ராகு, கேது, சனி பகவான், குரு பகவான், இதெல்லாம் வச்சு நம்ம வருஷத்துல என்ன பலன்னு நம்ம எடுக்கிறோம். சூரியன், சுக்கிரன், புதன், சந்திரன், செவ்வாய் இதெல்லாம் நம்ம வச்சு வந்து பாத்தீங்க அப்படின்னா மாதத்துல என்ன பலன் கொடுக்கும் அப்படின்னு நம்ம கணக்கெடுக்கிறோம். அப்படி எடுக்கும்போது இந்த நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகம் இந்த வருஷத்துல என்ன பலனை கொடுக்குமோ அதே பலனை மாதத்துல அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த மாத பலன். அதாவது இந்த மாதத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா மகாலய அமாவாசை மெயினா வந்து பாத்தீங்க அப்படின்னா மகாலய அமாவாசை வருது. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா நவராத்திரி, இந்த மாசத்துலயே வந்து பாத்தீங்க அப்படின்னா நவராத்திரி வருது. சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை அது இந்த மாசத்துல தான் வருது. அக்டோபர்லயே வந்து பாத்தீங்க அப்படின்னா மகாலய அமாவாசை, நவராத்திரி, சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, அது இல்லாம விஜயதசமி அதுல வருது மெயினா. இதெல்லாம் விட ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா 31ஆம் தேதியில வந்து பாத்தீங்க அப்படின்னா தீபாவளி பண்டிகை வரும். ஒவ்வொன்றுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த மகாலய அமாவாசை வந்து பாத்தீங்க அப்படின்னா 2ஆம் தேதியே வந்துருது. இந்த மகாலய அமாவாசைனா என்ன அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பின்னாடி நான் சொல்றேன்.
3ஆம் தேதி வந்து பாத்தீங்க அப்படின்னா நவராத்திரி ஆரம்பிச்சிருது. அது இல்லாம வந்து 11ஆம் தேதி சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை வருது. அதையும் தாண்டி தசமி, விஜயதசமி வந்து 12ஆம் தேதி வருது. 31ஆம் தேதி தீபாவளி. அப்ப இந்த கிரகங்களுடைய அமைப்புல ஒரு மாதத்துல என்னென்ன பலன் வருது அப்படிங்கிறத, என்னென்ன விசேஷங்கள் வருது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துட்டோம். இதுலயும் சிறப்பான முகூர்த்தங்கள்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய வருது. இதுல முகூர்த்தங்கள் இருந்தாலும் ஒரு சில இதுல வந்து புரட்டாசி மாதம் அப்படிங்கிறதுனால வாஸ்து அப்படிங்கிறது கொஞ்சம் பாதிக்கப்படும். அது என்னங்கிறத விரிவா நான் சொல்றேன். 1/10/2024 அக்டோபர் மாதம், புரட்டாசி மாதம் 15ஆம் தேதி, இது அக்டோபர் மாத பலன். இதை ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத விரிவா பார்ப்போம். அன்பார்ந்த மீன ராசி அன்பர்களே, மீன ராசி காலச்சக்கரத்தின் 12வது ராசி. இந்த மீன ராசியை பொறுத்தவரை வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மீன ராசியினுடைய ராசிநாதன் குரு பகவான். இந்த அக்டோபர் மாத பலனுக்கு இந்த குருவாகப்பட்டவர் உங்களுடைய ராசிக்கும் உங்களுக்கு 10ஆம் இடமான தனுசு ராசிக்கும் உள்ள அதிபதி குரு பகவான். அவர் உங்களுக்காக 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்துல இருந்து உங்களுடைய 7ஆம் இடத்தை பார்க்கிறாரு, உங்களுடைய 9ஆம் இடத்தை பார்க்கிறாரு, உங்களுடைய 11ஆம் இடத்தை பார்க்கிறாரு. பார்க்கக்கூடிய பார்வை 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 9ஆம் பார்வை. குரு பார்க்கறதுனால குரு பார்த்தால் கோடி நன்மை. எந்த காரணத்தை கொண்டும் ஒரு கெடுதல்கள் நடக்க வாய்ப்பு இல்லை. அது அவரவருடைய சூழ்நிலையை பொறுத்து. உங்களுக்கு 11க்கும் 12க்கும் உள்ள அதிபதி சனி பகவான் சனி வக்ரத்துல இருக்கார். உங்களுக்கு விரயச்சனி நடந்துகிட்டு இருக்கு. விரயச்சனி நடக்கும்போது சனி பகவான் வக்ரம் அடைகிறது என்பது ஒரு நல்ல ஒரு செயல்தான். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகமா மாறும். விரயச்சனி காலத்துல இந்த மாதிரி நேரங்கள்ல வந்து திருமணம் சார்ந்த விஷயங்கள், மறுமணம் சார்ந்த விஷயங்கள், காதல் திருமணங்கள், அது இல்லாம உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன நல்லது பண்ணணும், வீடு கட்டுறது, வண்டி வாகனம் வாங்குறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாமே ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். உங்களுடைய 11ஆம் இடத்தை பார்க்கறாரு, 7ஆம் இடத்தை பார்க்கறாரு உங்க குரு பகவான். 3ஆம் இடத்துல இருந்து 3, 7, 11 அந்த மாதிரி வேலை செய்யும். 7 அப்படிங்கிறது இதுவரை திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல நமக்கு திருமணமே நடக்கலை, ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் யாரா இருந்தாலுமே கணவன் ஸ்தானம் மனைவி ஸ்தானம் அந்த மாதிரி திருமணம் இல்லாத நபர்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கான ஒரு நல்ல ஒரு வழிவாய்ப்புகள் உண்டாகும். காதல் திருமணங்கள் கைகூடும். 7 அப்படிங்கிறது பொதுஜன தொடர்புகள், கூட்டாளிகள், நண்பர்கள், கூட்டு தொழில் பண்றது, இது மாதிரி உள்ள ஒரு விஷயங்கள் எல்லாமே நன்மையா மாறுறதுக்கான ஒரு வழிவாய்ப்புகள் உண்டாகும். அடுத்து வந்து உங்களுடைய 9ஆம் இடத்தை பார்க்குறாரு. 9 அப்படிங்கிறது பாக்கியஸ்தானம். பாக்கியஸ்தானத்தை குருவாகப்பட்டவர் பார்க்கும்போது அப்பா வழியில் கிடைக்கக்கூடிய சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள், அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி எல்லாமே சொத்து பணம் எல்லாம் சுமூகமான நிலையில பிரிச்சுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. சண்டை சச்சரவுகள் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நல்லதா மாறுறது, இந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் உண்டு. உங்களுடைய 11ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. 11ஆம் இடத்தை அதிபதி தான் வக்ரம். அப்போ அது கூட ஒரு நல்லதா தோஷமான இடத்த கூட குருவினுடைய பார்வை படும்போது அந்த தோஷம் கூட நல்லதா மாறிடும். இந்த மீன ராசியை பொறுத்தவரை வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு குரு பகவான் பார்வை இருக்கு. எந்தெந்த இடத்த பார்க்குறாரோ அந்த இடம் மூலியமா ஒரு நன்மைகள் நடக்க வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்களான சனி பகவான், ராகு கேது, குரு பகவான், இந்த கிரகங்கள்லாம் நம்ம வருஷத்துக்கு அடிப்படையா வச்சு நம்ம பேசுறோம். அப்ப உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் பயணம் செய்யக்கூடிய கோள்களான சூரியன், சந்திரன், சுக்கிரன், புதன், செவ்வாய், செவ்வாய் வந்து 45 நாள். இந்த கிரகங்கள் எல்லாமே ஒரே மாதத்துல அது பயணம் செய்யக்கூடிய கிரகங்களான ஒரே மாதத்தில் பயணம் செய்யக்கூடிய கிரகங்கள் அந்த மாதத்துல அள்ளி கொடுத்துட்டு போறதுக்கான ஒரு வழி வாய்ப்புகள் உண்டு. திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம் அந்த மாதிரி கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கூட உண்டாகும். எல்லாருக்குமே யோகம் கிடைக்குமா, அதிர்ஷ்டம் கிடைக்குமா அப்படி சொல்லிட முடியாது. அவரவருடைய விதி ஜாதகம், நான் சொல்லக்கூடிய பலனாகப்பட்டது பொது பலன் மட்டும்தான். எல்லா ராசிக்குமே பொதுவான பலனை சொல்றோம். அவரவருடைய ஜனன ஜாதகத்தில், விதி ஜாதகத்தில் நல்ல நிலையில லக்னமோ லக்னாதிபதியோ ராசியோ ராசிநாதனோ அமைய பெற்றால் அவருடைய குழந்தை பருவம் ஆரம்ப காலம் முதல் அந்திம காலம் வரை வாழ்க்கையில் செல்வ செழிப்போடு வாழ்வார். நல்ல வீடு, அலங்காரமான மாளிகை, ஆடம்பரமான வீடு, இருப்பிடங்கள், வாகன யோகங்கள், இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருக்கு கிடைக்கும். சூழ்நிலை சரியில்லை, முன் ஜென்மத்துல என்ன கர்மா எடுத்தோமோ அதே கர்மா தொடர்ச்சி தான் இந்த பிறவி. இந்த பிறவியில திருமணம் லேட் ஆகுது, குழந்தைகள் லேட் ஆகுது, வாழ்க்கையே ஒரு போராட்டமா போர்க்களமா இருக்கு. இதுல நம்ம ஜெயிச்சு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குமா? எவ்வளோ பேரு வாழ்க்கையில முன்னேற்றங்களே இல்லாம நிம்மதி இல்லாம வாழக்கூடியவர்கள் நிறைய இருக்காங்க. இந்த மீன ராசியில வந்து பாத்தீங்க அப்படின்னா பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி 3 நட்சத்திரங்கள் இருக்கு. இதை பொறுத்தளவுக்கு இந்த விரயச்சனி காலங்களே நடந்தாலும் இந்த நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்களான என்ன பலனை கொடுக்குதோ அந்த கிரகங்கள் அதே பலனை அள்ளி கொடுத்துறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இதுக்கு இந்த மாதக்கோள்களுக்கு மாதக்கோள்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றும் பலம் இல்லை அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. சுக்கிரன், சூரியன், சந்திரன் மற்ற கோள்கள் எல்லாமே நல்ல நிலையில இருந்தால் உங்களுடைய வாழ்க்கையில செல்வ செழிப்போடு வாழ்வீங்க. சரியா இல்லை, எந்த கிரகமும் நம்மளை பார்க்கல, பார்வையும் சரியா இல்லை, கிரகங்களுடைய அமைப்பும் சரியா இல்லை, லக்னமும் சரியா இல்லை, அப்போ எப்படி இருக்கும்? உங்களை பொறுத்தளவுக்கு மந்தமான சூழ்நிலையே கடைசி வரைக்கும் நீடிக்கும். அப்போ இதை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மீன ராசி ராசிநாதன் வந்து 9/10/2024 அப்போ வக்ரமாகிறாரு. இந்த வக்ரமாகக்கூடிய காலங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பத்தாத சூழ்நிலைகளே நீடிக்கிறதுக்கான வழி வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் இந்த மீனராசியை பொறுத்தவரை கண்டிப்பாக கவனம் என்பது தேவை. இதுல பூரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம். பூரட்டாதி நட்சத்திரங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா குருவுடைய நட்சத்திரம். பூரட்டாதி நட்சத்திரம் என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சிலர் வந்து நமக்கு நிறைய கமாண்ட் பண்ணிருக்கீங்க. இந்த கமாண்ட் பண்ணதுல ஒரு சிலருக்கு நம்ம கமாண்ட் படிச்சு பதில் போட்டுறோம், இல்லை அப்படின்னாக்கா போட முடியாமையும் போயிடுது. நீங்க டைரக்டா நீங்க உங்களுடைய ஜாதகம் பார்க்கணும்னாலும் சரி, ஆலோசனை பண்ணணும்னாலும் சரி, ஃபோன் பண்ணி பேசணும்னாலும் சரி, தாராளமாக நீங்கள் வந்து அந்த நம்பருக்கு, ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு ஃபோன் பண்ணலாம். உங்கள் ஜாதகம் பார்க்குறதா இருந்தால் ஜாதகம் பார்க்கலாம். இல்லை வெளிநாடு வெளியூர் இந்த மாதிரி போகிற மாதிரி இருக்குது, நிறைய பேருக்கு குழந்தைகள் இல்லை, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருக்குது, இந்த மாதிரி உள்ள ஒரு விஷயங்கள் எல்லாமே தாராளமாக நமக்கு ஃபோன் பண்ணலாம். அதில் என்ன பிரச்சனைகள் இருக்குது, அந்த பிரச்சனைகளை எப்படி சால்வ் பண்ணுறது, அதுக்கான வழிமுறைகளை நம்ம சொல்லிடுவோம். அதை சொல்லும்போது அதை கடைபிடிச்சி உங்களுடைய வாழ்க்கையில வெற்றிகரமாக வாழ்றதுக்கு அது ஒரு வழியா இருக்கும். அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வக்ரம் அப்படின்னா என்னங்கிறத கொஞ்சம் பார்ப்போம். வக்ரம் என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கிரகத்தினுடைய கதிர்வீச்சுக்கள் நமக்கு முழுமையா கிடைக்காம போறது. இந்த பிரபஞ்சத்துல ஐம்பெரும் பூதங்களினுடைய தன்மையினாலதான் இயங்குது. இயங்குனாலுமே நமக்கு இந்த பிரபஞ்சம் வந்து கதிர்வீச்சுக்கள் கிடைக்கல அப்படின்னா சரியான வகையில இயங்குறது இல்லை. கதிர்வீச்சு என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு கிரகத்தினுடைய கதிர்வீச்சுக்கள் நமக்கு கிடைக்கும் போது கண்டிப்பாக அது நல்ல முன்னேற்றத்தை தரும். இல்லை அப்படின்னா ஒரு பின்னடைவை தர்றதுக்கான வழிவாய்ப்புகள் உண்டாகும்.
இருந்தாலுமே இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் அமைதி குணம் கொண்டவர்கள். அமைதியாக இருந்தாலும் ஒரு சாதனையை செய்யக்கூடிய நல்ல மனிதர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரம். உத்திரட்டாதி என்பது சனி பகவானுடைய நட்சத்திரம். சனி பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வக்ர சூழ்நிலையில் இருக்காரு. வக்ர சூழ்நிலையில் இருக்கிறதே உங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னு சொல்ற மாதிரி. அப்போ இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கும் ஒரு நல்ல மாற்றங்கள் உருவாக வாய்ப்புகள் உண்டு. அது இல்லாமல் ரேவதி நட்சத்திரம். இந்த ரேவதி நட்சத்திரம் என்பது புதனுடைய நட்சத்திரம். டாக்குமெண்ட் சார்ந்த விஷயங்கள், பத்திரப்பதிவுத்துறை சார்ந்த விஷயங்கள், தன்னுடைய பேச்சு சம்பந்தமான விஷயங்கள், தொண்டை சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே, நரம்பு சம்பந்தமான இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதனுடைய காரகம். அப்போ புதன் வந்து நல்ல நிலையில வலுப்பெறாரு அப்படின்னா உங்களுக்கு எந்த நிலையிலையும் சோம்பலின்றி சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கான ஒரு வழி வாய்ப்புகள் உண்டாகும். இல்லை அப்படின்னாக்கா ஒரு சோம்பலான ஒரு சூழ்நிலைகள் தான் நீடிக்கும். ஆண் பெண் யாராக இருந்தாலுமே. ரேவதி நட்சத்திரம் புதனுடைய நட்சத்திரங்கிறதுனால, புதன் பகவான் நல்ல நிலையில இருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. புதன் அப்படிங்கிறதுனால பெருமாள் வழிபாடு என்பது மிக மிக சிறந்த ஒரு வழிபாடாக அமையும். பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி மூணுக்குமே நல்ல மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. வாய்ப்புகளை பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.